தூங்கிட்டான். எவனும் செத்தா சாரியான் தமிழ்நாட்டுக்காரன், எவனும் செத்தா சாரியான், உயிரோட இருந்தா என்ன வந்துட்டு ஐயா பாண்டிச்சேரிக்கு போகணும் டிக்கெட் குடியாங்கிறேன், கியா பாக்கியாயா கொக்காயான்னுங்கிறான். இங்கே கிந்திக்காரனை தூக்கி கிந்திக்காரனை கிந்திக்காரனை எல்லா இதுலேயும் கிந்திக்காரனத்தையும் போட்டு வச்சுருக்கீங்க. ஒன்று எனக்கு புரிய மாட்டுது, இல்லை நான் சொல்கிறது அவனுக்கு புரிய மாட்டுது. ஏன் தமிழ்நாட்டில் யாருமே படிக்கலையா? இல்லை கூகட்ட முட்டாள் ஆகிட்டீங்களா எங்களை தமிழ்நாட்டுக்காரனை? vanakkamda mapla. தேனியிலேருந்து கடலூரில் கடலூரில் ஸ்கூல் பஸ்ஸு வரும்போது ரயில்வே கேட்டில் கிந்திக்கார் திறந்து போட்டு உக்காந்துருக்கேன், அது வந்துருச்சு ஆஸ்டர். அதெல்லாம் விடுங்க, அது ஒரு ம மனசு வருத்தமான விஷயம். தமிழ்நாட்டில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ரயில்வே ரயில்வே கேட்டில் இருந்து டிக்கெட்டு கொடுக்கறது, இந்த ரயில்வேல டிக்கெட்டு கொடுக்கறதுலேருந்து கிந்திக்காரங்க தான் வேலை பார்க்குறாங்க. ஏன் தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாம் படித்தவங்க இல்லையா? தமிழ்நாட்டில் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ரயில்வே போலீஸோ எதாக இருந்தாலும் கிந்திக்காரங்க தான் இருக்காங்க. இன்ன வரைக்கும் நான் தமிழ்நாட்டுக்காரங்கள யாரையும் பார்க்கல. இந்த இப்போ கூட பாண்டிச்சேரிக்கு போயிருந்தேன், டிக்கெட் வாங்க போன ரக்கத்தில் வந்துட்டு ஐயா பாண்டிச்சேரிக்கு போகணும் டிக்கெட் குடியாங்கிறேன், கியா பாக்கியாயா கொக்காயான்னுங்கிறான். தமிழ்நாட்டில் இருக்கவங்கள்ட்ட தமிழ்நாட்டுக்காரவங்களுக்கு படிக்க தெரியும், ப சில பேர்த்துக்கு படிக்க தெரியாமல் இருக்கலாம். ரயில்வே கேட்லேயும் தமிழ்நாட்டுக்காரங்கள வேலைக்கு வைங்க. டிக்கெட்டு கொடுக்குற இடத்துல ட்ரெயின் டிக்கெட்டு எடுக்கிற இடத்துலையும் தமிழ்நாட்டுக்காரவங்கள வைங்க. கேஸ் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு எவ்வளவோ அப்படிங்கிற டோக்கா பாய் டீக்கா பாய்ங்கிறியான். எம்பிட்டுறாங்கிறேன். ஒன்று எனக்கு புரிய மாட்டுது, இல்லை நான் சொல்கிறது அவனுக்கு புரிய மாட்டுது. கிந்திக்காரா பூரா ரயில்வே கேட்டில் பூரா வச்சுருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச அப்படி தான் தெரியுது. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் செக் பண்ணுங்கள். எந்த ரயில்வே கேட்டுக்கு கூட போங்க, ரயில் டிக்கெட் எடுங்க, அங்கே போனாலும் கேசிஆராக உட்காந்துருக்கிறது கிந்திக்காரங்க தான். ஏன் தமிழ்நாட்டில் யாருமே படிக்கலையா? இல்லை கூகட்ட முட்டாள் ஆகிட்டீங்களா எங்களை தமிழ்நாட்டுக்காரனை? இதனால தான் பிரச்சனை வருது. தமிழ்நாட்டில் இருக்கவங்க தமிழ்நாட்டில் வைங்க வேலைக்கு. ஏன் வே எல்லாம் படிச்சிருக்காங்க, எல்லாம் படித்து படித்து வேலை இல்லாமல் இருக்கேன். ரயில்வேக்கு நான் போட்டேன் மாமா, எனக்கு வேலை கிடைக்கலங்கிறியான், வருத்தப்படுறான். அந்த ரயில்வேக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்காரவங்களை போட்டால் தாயா இந்த மாதிரி சண்டை வராது, தொந்தரவு வராது. தமிழ்நாட்டுக்காரன்ட்ட போ உட்கார வச்சிங்க, அங்கே போய் டிக்கெட் எடுக்கிற ரக்கத்தில் ட்ரெயின் டிக்கெட் எடுக்க அங்கே போனோன்னே என்னண்ணே எந்த ஊருக்குண்ணே போனோம்? பாண்டிச்சேரிக்கு போகணும்யா, இந்த பாய்க்கு பத்து ரூபா, இந்தா இருபது ரூபா அப்படின்னு அவனும் தமிழில் பேசுவேன், நானும் தமிழில் பேசுவேன். இங்கே கிந்திக்காரனை தூக்கி கிந்திக்காரனை கிந்திக்காரனை எல்லா இதுலேயும் கிந்திக்காரனத்தையும் போட்டு வச்சுருக்கீங்க. ஒன்று அவன் பாட்டுக்கு பார் தூங்கிட்டான். எவனும் செத்தா சாரியான் தமிழ்நாட்டுக்காரன், எவனும் செத்தா சாரியான், உயிரோடு இருந்தா என்ன அவனுக்கு அந்த நிலைமையா? கொஞ்சம் பார்த்து தமிழ்நாட்டுக்காரங்களும் வேலைக்கு வைங்க. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டுக்காரவங்க தான் கொஞ்சம் பயப்படுறாங்க. அந்த வேலையை, ஐயோ இந்த வேலைக்கு போகணும், கரெக்டாக போகணும், அந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு பூரா கிந்திக்காரங்களை கொண்டு வர்றது. அந்த க கடலூரில் அந்த கேட்டை திறந்து விட்டு போயிட்டேன். அந்த ஸ்கூல் பஸ்ஸு எல்லாம் தேவையில்லாத வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்கய்யா. கொஞ்சம் பூராமே வ- வந்து ரயில்வேலேருந்து எல்லாத்தையுமே த தமிழாக மா தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட, தமிழ்நாட்டில் இருக்கவங்ககிட்ட தமிழ்காரங்கள வேலைக்கு வைங்க. ரொம்ப சித்திரவதை பண்ணாங்க. லோலாய் பயலு பூராமே பூரா பயில வந்து வந்து கிந்திக்காரங்க பூரா இங்கே வந்து வந்து உயிரை வாங்கி இருக்க கெட்ட வழக்கத்தை பூரா வச்சுருக்கேன். களவாணி பையன் வரேன். எவன் நல்லவன் எவன் கெட்டவனே சொ- சொ- தெரிய மாட்டுது தொலைஞ்சு. அஹ் இனிமேல்னாலும் ரயில்வே கேட்டுக்கு தமிழ்நாட்டுக்காரங்களை வைங்க வேலைக்கு. டிக்கெட் கொடுக்குற ரயில்வே டிக்கெட் கொடுக்குறவங்களையும் தமிழ்நாட்டுக்காரங்களை வைங்க. செக்கருமே கிந்திக்காரனாத்தே வரேன். செக்கரை பார்த்தோம்னா கே ஓ ஏ டிக்கெட் பாய் பாய் அப்படிங்கிறியா. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தமிழ்நாட்டுக்காரவங்களுக்கு கொஞ்சம் வேலையை கொடுங்க. பூரா படிச்சுட்டு இளைஞருக்கு பூரா என்ன செய்யணும்னு தெரியாமல் செல்லில் நோண்டி கேமில் வந்து கேமுக்குள்ளே போயிட்டான். பூரா பேரும் கேமுக்குள்ளே போய் அதை சீட்டு விளாட்றதுக்கு போயிட்டான். என்னன்னு கேட்டால் வேலைக்கு வேலை இல்லைங்கிறாங்க. மாமா நான் என்ன செய்கிறது? நானும் நல்லா படிச்சிருக்கேன், பிகாம் படிச்சிருக்கேன், எம்காம் படிச்சிருக்கேன், ரயில்வேக்கும் போட்டிருக்கேன், ஒரு வேலையும் கிடைக்க மாட்டுது மாமா அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு வேலையை திற திறமை உள்ள ஆளுகளை தமிழ்நாட்டுக்காரங்களை வேலைக்கு சேர்த்து விடுங்கய்யா. இந்த மாதிரி ஆக்சிடென்ட் இனிமேல் நடக்காமல் இருக்கணும்னா தமிழ்நாட்டுக்காரங்கள வேலைக்கு வைங்க ரயில்வே கேட்டில். vanakkamda mapla, தேனியிலேருந்து.